குறைஞ்சது ரெண்டு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல நம்முடைய கதிர் ஆனந்த் அவர்களை ஜெயிக்க வச்சு எதிர்த்து போட்டியிடுற யாரா இருந்தாலும் சரி, எந்த கொம்பனா இருந்தாலும் சரி, டெபாசிட் இழக்கிற அளவுக்கு உங்களுடைய தேர்தல் வேலை ஈடுபட வேண்டும். சிஏஏ என்ஆர்சி சட்டம் உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்துச்சு. அப்போ ஆட்சியில் இருந்தது அடிமைகள் அதிமுக. அதை ஆதரிச்சு வாக்களித்த ஒரே கட்சி அதிமுக. அப்ப அதை எதிர்த்து வாக்களிச்சது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம். இன்னும் பெருமையா சொல்லணும்னா, என்னுடைய பொது வாழ்வில் நான் என்னுடைய முதல் கைது என்ன தெரியுமா? அந்த சிஏஏ என்ஆர்சி சட்டத்தை அறிமுகப்படுத்தும் போது அந்த சட்டத்தை கிழித்தெறிஞ்சது ஒரு நாள் முழுக்க சிறையில் இருந்தேன். அதை நான் என்னைக்குமே பெருமையா சொல்லுவேன். இன்னைக்கு ஒன்றிய அரசு திருப்பி சொல்லுது, சிஏஏ சட்டத்தை திருப்பி கொண்டு வருவோம்னு. ஆனா இந்தியாவிலேயே ஒரே முதல்வர், நீங்க இந்தியாவில் எந்த மாநிலத்துக்கு வேணா கொண்டு வாங்க, ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள சிஏஏ சட்டத்தை நான் அனுமதிக்க மாட்டேன்னு சொன்ன ஒரே தலைவர் நம்முடைய தமிழக முதல்வர் என்பதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி காஷ்மீர் சிறப்பு அங்கீகாரம் ரத்து செஞ்சது ஒன்றிய பாஜக அரசு, அதற்கு துணை நின்றது அடிமை அதிமுக. அதே போல் முத்தலாக் சட்டம் அதிமுக ஆதரவோடு அந்த சட்டத்தையும் அவங்க கொண்டு வந்தாங்க. அந்த சட்டத்தையும் அவங்க கொண்டு வந்தாங்க. இதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய நேரம், இதற்கெல்லாம் பழி தீர்க்க வேண்டிய நேரம் தான் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல். அதற்கு நீங்கள்லாம் தயாராக இருப்பீங்க நான் நம்புறேன். இந்த நேரத்தில் நம்முடைய ஆட்சி அமையும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி அமைச்சோம். அப்போ என்ன எந்த நிலைமைன்னு உங்களுக்கு தெரியும். கொரோனா தொற்று இரண்டாவது பேரலை. மோடி என்ன பண்ணாரு? என்ன பண்ணாரு? எல்லாரும் வீட்டுக்குள்ள போய் பூட்டிக்கோங்க, ஆறு மாசம் வீட்டை விட்டு வெளில வராதீங்கன்னு சொன்னாரா இல்லையாம்மா? யாராவது வீட்டை விட்டு வெளில வந்தோமா, வேலைக்கு போனோமா, எல்லாத்தையும் அடைச்சிட்டாரு. எந்த வேலையும் கிடையாது. ஆறு மாசம் அத்தனை பேரும் வீட்டுல முடங்கி கிடந்தோம். நரேந்திர மோடி அவர்கள் ஒன்னே ஒண்ணு மட்டும் தான் பண்ணாரு. என்ன பண்ணாரு? எல்லாரும் வீட்டை விட்டு ஒரு நாள் வெளில வாங்க, யாருக்கும் தெரியாம வாங்க, லைட்டு பிடிங்க, விளக்கு பிடிங்க, தட்டை எடுத்துட்டு வாங்க, ஒலி எழுப்புங்க, கோவிட் பயந்து ஓடி போயிடும்னு சொன்னாரா இல்லையாம்மா? சொன்னாரா? நீங்கள பல பேர் பண்ணீங்களா? பண்ணீங்களா? இது இது மட்டும்தான் இது மட்டும்தான் திரு மோடி அவர்கள் பண்ணாரு. ஆனா நம்முடைய தலைவர் என்ன தெரியுமா பண்ணாரு? கோவிட் ஊசியை போட்டுக்கிட்டு அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி பிபிஇ கிட்ட போட்டுக்கிட்டு கோயம்புத்தூர்ல கோவிட் வார்டுக்குள்ள போய், இந்தியாவிலேயே ஒரு முதலமைச்சர் தைரியமா கோவிட் வார்டுக்குள்ள போய் அந்த நோயாளிகள்லாம் நல்லா இருக்காங்களா, அவங்களுக்கு சரியான மருத்துவமனை பார்க்க பார்க்கப்படுதான்னு பார்த்த ஒரே தலைவர், ஒரே முதல நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தான். அது மட்டும் இல்ல, இந்தியாவுக்கே கோவிட் ஊசி போட்டா மட்டும்தான் கோவிட்ல இருந்து தப்பிக்க முடியும்னு ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே விழிப்புணர்வு கொடுத்தது நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் நாம தான். அந்த பெருமை நமக்கு தான் சேரும். அப்போ ஆட்சி அமைச்சோம், கடும் நிதி நெருக்கடி. தலைவர் அவர்கள் தேர்தல் அறிக்கையில பல வாக்குறுதிகளை கொடுத்திருந்தாங்க. அப்போ எதிர்கட்சி என்ன சொன்னாங்க? இந்த வாக்குறுதியில முடியாதுன்னு சொன்னாங்க. தலைவர் அவர்கள் கை முதலமைச்சராகி முதல் கையெழுத்து என்ன போட்டாரு? மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து வசதி திட்டம் கொண்டு வந்தாரா இல்லையா? பல மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணம் செய்ய எல்லா இடத்துலயும் பிங்க் பஸ் ஓனர்ஸ், மகளிர் தான் அதுக்கு ஓனர்ஸ். எங்க வேணா ஏறிக்கலாம், எங்க வேணா இறங்கிக்கலாம். அதாவதுமா, ஒரு திட்டத்தை கொண்டு வந்தா அந்த திட்டத்தை எவ்வளோக்கு எவ்வளோ பயன்படுத்த முடியும்னு மகளிர்கிட்ட தான் நம்ம கத்துக்க வேண்டியது இருக்கு. ஆண்கள்லாம் நம்ம கத்துக்கணும் மகளிர்கிட்ட. தெரியுமா, இந்த மூணு வருஷத்துல மட்டும் எத்தனை பயணங்கள் தெரியுமா மேற்கொண்டிருக்கீங்க? நானூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி பயணங்கள் மேற்கொண்டிருக்கீங்க. இதை நான் வந்து கிண்டலுக்காக சொல்லலை. ஏன்னா ஒரு திட்டத்தை எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக உபயோகப்படுத்துறோமோ அதுதான் அந்த திட்டத்துடைய வெற்றி. அதுதான் உங்ககிட்ட கத்துக்கணும் அப்படின்ற. இந்த திட்டத்தின் மூலமா ஒவ்வொரு மகளிரும் கிட்டத்தட்ட மாசம் எட்நூத்தி ஐம்பதுல இருந்து தொள்ளாயிரம் ரூபா வரைக்கும் சேமிக்கிறாங்க. அதுக்கு அடுத்த திட்டம் புதுமை பெண் அப்படின்ற திட்டம். இங்க மகளிர் இவ்வளவு வந்திருக்கீங்க. ஒரு இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி பெண்கள் வீட்டை விட்டு வெளில வர முடியாது. இன்னும் சொல்லப்போனா பெண்கள் மேலாட அணி அணிய முடியாது, படிக்க படிக்க முடியாது, யார்கிட்டையும் பேச முடியாது. இதையெல்லாம் உடைக்கணும்னு உருவானதுதான் சமூக நீதி இயக்கம், திராவிட இயக்கம். நம்முடைய தலைவர் அவர்கள் பெண்கள் வீட்டை விட்டு வெளில வரணும், படிக்கணும். அது பள்ளிக்கூடம் படி படித்தா மட்டும் பத்தாது, காலேஜ் படிக்கணும், கல்லூரிக்கு போகணும், மேல் படிப்பு படிக்கணும், வேலைக்கு போகணும்னு புதுமை பெண் அப்படின்னு ஒரு திட்டம். இதுல என்னன்னா, அரசு பள்ளியில படிச்சு எந்த காலேஜில் போய் சேர்ந்தாலும் அந்த பெண்களுக்கு கல்வி ஊக்கத்தொகையாக மாதா மாதம் ஆயிரம் ரூபாய் அவங்களுடைய வங்கி கணக்கில் வைக்கப்படுகின்றது. அதற்கு பேர் தான் புதுமை பெண் திட்டம். இந்த திட்டம் அறிமுகப்படுத்தின பிறகு பார்த்தீங்கன்னா ஆண்களை விட பெண்கள் அதிகமாக காலேஜுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப தலைவர் என்ன பண்ணாரு, இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் பெண்களுக்கு மட்டும் இல்ல ஆண்களுக்கும் தமிழ் புதல்வன் அப்படின்ற திட்டத்துல ஆண் பிள்ளைகளும் அரசு பள்ளியில படிச்சு கல்லூரிக்கு போனா அவங்களுக்கும் கல்வி ஊக்கத்தொகையாக ஆயிரம் ரூபாய் அவங்களுடைய வங்கி கணக்கில் வைக்க ஆரம்பிச்சிட்டார். அதே மாதிரி இன்னொரு திட்டமா, இது நம்முடைய தேர்தல் அறிக்கையில சொல்லாத திட்டம். நம்மெல்லாம் வேலை வேலைக்கு போற பெற்றோர்கள் குழந்தைய வந்து காலையில் எழுப்பி விட்டுட்டு சாப்பாடு கொடுக்காம பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சிருவோம். ஆனா நம்ம வேலைக்கு போய்கிட்டு நம்ம உட்காந்து யோசிச்சுட்டு இருப்போம், வெறும் வயிற்றுல போனானே, பசியோட போனானே, சாப்பிட்டானா, தூங்கிட்டானா, படிச்சானா அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்போம். ஆனா இன்னைக்கு நம்முடைய முதல்வர் ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு. ஒன்னாம் வகுப்புலேருந்து ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய அனைத்து குழந்தைங்களுக்கும் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். காலையில பையன் ஸ்கூலுக்கு போனான்னா முதல்ல அவனுக்கு நல்ல சாப்பாடு, நல்ல டிஃபன் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அவனுக்கு கல்வி. இப்போ அனைத்து பெற்றோர்கள், தாய்மார்கள், மாணவர்கள் வாழ்த்துறாங்க, பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறாங்க. என் குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறாரு, என் குழந்தைக்கு சாப்பாட்டு போட்டு படிக்க வைக்க நம்முடைய திராவிட மாடல் அரசு இருக்கு அப்படின்னு பெற்றோர்கள் அனுப்புறாங்க. ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட பதினெட்டு லட்சம் குழந்தைங்க இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெறாங்கம்மா. இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக இன்னொரு திட்டம் நான் சொல்றேன். இது தேர்தல் அறிக்கையில சொன்ன திட்டம், இதை செய்யவே முடியாதுன்னு சொன்னாங்க. ஆனா தலைவர் அவர்கள் சென்ற செப்டம்பர் மாதம் அறிவிச்சு நடைமுறைப்படுத்தி கலைஞர் உரிமை தொகை திட்டம் தகுதியுள்ள அனைத்து மகளிருக்கும் வங்கி கணக்கில் உரிமை தொகையாக வைக்கப்படும். இதுவரைக்கும் ஒரு கோடியே பதினாறு லட்சம் ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிர் இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற்றுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு புரியுது, உங்களுக்கு உங்களை சில பேருக்கு வந்திருக்கு, உங்களை சில பேருக்கு வரல. அதில் சின்ன சின்ன குல குறை குளறுபடிகள் இருக்கு. ஏமா ஒரு கோடி அறுபது லட்சம் பேர் கொடுக்கறதுனா சாதாரண விஷயமா? ம் தெரியுமா? வரல உனக்கு வரலன்னு தெரியுது. நான் இப்போ உங்களுக்கு ஒரு வாக்குறுதி, ஆ மைக்கு கொடுத்தா நீ எல்லாம் பேசுவ, வேணாம் இரு. இங்க எத்தனை பேருக்கு மகளிர் திட்டம் வருது? மகளிர் உரிமை தொகை திட்டம் எவ்வளவு பேருக்கு வருது? ஆ, இத்தனை பேருக்கு வருது, சில பேருக்கு வரல. ஆனா நான் நான் வாக்குறுதி கொடுக்குறேன். என்னாச்சு? நான் இப்ப வாக்குறுதி கொடுக்குறேன். தேர்தல் இப்ப தேர்தல் நேரமா இப்ப நான் சொல்ல முடியாது. தேர்தல் முடிஞ்சது பிறகு அந்த துறைக்கும் நான் தான் அமைச்சர். கண்டிப்பாக அனைத்து அந்த குளறுபடிகள்லாம் சரி செய்யப்பட்டு அனைத்து மகளிருக்கும், அந்த ஒரு கோடி அறுபது லட்சம் மகளிருக்கும் கண்டிப்பாக மாதம் ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை திட்டம் கண்டிப்பாக வந்து சேரும். இதை நீங்க நம்புறீங்களா இல்லையா? நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அவர்கள் எப்பொழுதுமே சொல்லுவார், தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு சொல்லுவார், சொல்வதை செய்வோம் செய்வதைத்தான் சொல்லுவோம்னு செஞ்சு காட்ட தலைவர் நம்முடைய டாக்டர் கலைஞர் அவர்கள். அவருடைய மகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்னதைத்தான் செய்வார். இப்போ இந்திய அறிக்கை வெளியிட்டிருக்கிறோம். அந்த அறிக்கையில தலைவர் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார். மகளிர் உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பதினாறு ஒரு கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவு? நானூறு ரூபா இருந்துச்சு. இப்போ கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவுமா? ஆயிரத்தி இரநூறு ரூபா. ஏத்துனது யாரு? திரு நரேந்திர மோடி. இப்போ நாடகம் ஆடுறாரு. தேர்தல் வந்தோடனே என்ன சொல்றாரு? பரிசு தொகையா நூறு ரூபா கம்மி பண்ணிட்டு உங்களுக்கெல்லாம் பரிசு தொகையா, ஏமாந்துடாதீங்க, திருப்பி ஆட்சிக்கு வந்தாருன்னா மீண்டும் ஐநூறு ரூபா ஏத்துனாலும் ஏத்துவாரு, ஆனா ஏமாறாதீங்க. இப்போ நம்முடைய தலைவர் அறிக்கையில உறுதிமொழி கொடுத்திருக்கிறார். என்னன்னா, மீண்டும் நம்முடைய இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்ததுன்னா கேஸ் சிலிண்டர் விலை வெறும் ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்கப்படும்னு நம்முடைய தலைவர் உறுதிமொழி கொடுத்திருக்கிறார். அது மட்டும் இல்ல, பெட்ரோல் விலை லிட்டருக்கு எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு நான் தருவேன்னு சொல்லியிருக்கிறார் தலைவர் அவர்கள். அதே மாதிரி டீசல் டீசல் விலை ஒவ்வொரு ஒரு லிட்டர் டீசல் அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு தரேன்னு சொல்லியிருக்கிறாரு, வாக்குறுதி கொடுத்திருக்கிறார் நம்முடைய தலைவர் அவர்கள். அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து டோல் பூத்து, சுங்கச்சாவடி இருக்குல்ல, டோல் பூத் இருக்குல்ல, அத்தனை டோல் பூத்தையும் அகற்றப்படும் அப்படின்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். இதெல்லாம் தலைவர் செய்வார்னு நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா? இதெல்லாம் நடக் இதெல்லாம் நடக்கணும்னா நீங்க வர்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குச்சாவடிக்கு போய் நம்முடைய கதிரானந்த் அவர்களுக்கு நம்முடைய வெற்றி சின்னம் உதயசூரியன் சின்னத்துல வாக்களிச்சு மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வைக்கணும். செய்வீங்களா? நாம இந்த பக்கம் நாம இந்த பக்கம் ஒரு பக்கம் நம்முடைய சாதனைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், நம்முடைய தேர்தல் வாக்குறுதிகளை சொல்றோம். ஆனா மறுபக்கம் அவங்க என்ன பண்றாங்க? நரேந்திர மோடி அவர்கள், அவருக்கு நான் ஒரு பேரை வச்சிருக்கிறேன். இனிமே நான் உங்கள்கிட்ட விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன், உங்ககிட்ட கேட்டுக்கொள்கின்றேன், இனிமே அவர் பேரை நரேந்திர மோடின்னு சொல்லாதீங்க. அவருக்கு ஒரு செல்ல பேர் வச்சிருக்கேன். என்ன தெரியுமா?
ஏன் சொல்லிடுறேன் ஏன் சொல்லிடுறேன் நம்ம தமிழ்நாட்டு மக்கள் வடை இனிமே மோடி வர்ற சொல்ற வடைலாம் இங்க வேகாது. நான் சொல்றேன், அதாவது தமிழ்நாட்டு மக்கள் நாம ஒன்றிய அரசுக்கு வரி கட்டுறோமா? நாம ஒரு ரூபா வரி கட்டினா ஒன்றிய அரசு நமக்கு எவ்வளவு தெரியுமா திருப்பி தராங்க? வெறும் இருபத்தி ஒன்பது பைசா. அதான் சொல்றேன், இனிமே திரு ஒன்றிய பிரதமர் திரு மோடி நரேந்திர மோடி அவர்களை அவர் பேரை சொல்லி கூப்பிடாதீங்க. இனிமே அவர் பேரு மிஸ்டர் ஒன்பது பைசா. அப்படி சொன்னாதான் அப்படி சொன்னா அவருக்கு உரைக்கும். அப்படி சொன்னாதான் அவருக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு இருபத்தி ஒன்பது பைசா தான் தரோன்னு அவருக்கு புரியும். இனிமே அப்படிதான் கூப்பிடணும். என்னன்னு கூப்பிடுவீங்க? மிஸ்டர் இருபத்தொன்பது பைசா. நம்ம இருந்து இந்த கடந்த அஞ்சு வருஷத்துல வரியா மட்டும் ஆறரை லட்சம் கோடி ரூபா கட்டியிருக்கோமா? தமிழ்நாட்டிலிருந்து கடந்த அஞ்சு வருஷத்துல ஆறரை லட்சம் கோடி வரி கட்டியிருக்கோம். ஆனா அவங்க திருப்பி எவ்வளவு தெரியுமா கொடுத்துருக்காங்க? வெறும் ஒன்றரை லட்சம் கோடி. உங்களுக்கு சமீபத்தில் இன்னொரு உதாரணம் சொல்றேன். சென்ற டிசம்பர் மாதம் சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், அதே மாதிரி தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களில் மிகப்பெரிய மழை பெஞ்சது, வெள்ளம் வந்தது. அதாவது ஒரு வருஷம் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாளில் பெஞ்சது. இந்த ஆறு மாவட்டங்களும் தண்ணியில் மூழ்குச்சு. முதலமைச்சர் களத்தில் இருந்தார், அனைத்து அமைச்சர்களும் களத்தில் இருந்தாங்க. நான் பத்து நாள் தூத்துக்குடியில் தங்கியிருந்தேன், மூணு நாள் சென்னையில் தூங்கவே இல்லை. ஒவ்வொரு இடமா போய் சரி செஞ்சுட்டு இருந்தோம். திரு மோடி அவர்கள் வந்து பார்த்தாரா? நீட் தேர்வில் இருபத்தி ரெண்டு குழந்தைங்க இறந்தாங்களே, திரு மோடி அவர்கள் வந்து பார்த்தாரா? வரல. இப்ப மட்டும் ஏமா வராரு? தேர்தலுக்காக உங்களை ஏமாத்த வராரு. இரண்டு நாள் முன்னாடி திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு கூட்டத்தில் போய் பேசுறாரு. உதயநிதிக்கு இதே வேலையா போச்சு, தேர்தல் வந்தா கையில ஒரு கல் எடுத்துக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உங்களுக்கு தெரியும், திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்து மதுரையில எய்ம்ஸ் மருத்துவமனை கட்ட போறேன்னு சொல்லி அடிக்கல் நாட்டிட்டு போனாரு. ஞாபகம் இருக்கா? ஞாபகம் வச்சிருக்கீங்களா? ம், அந்த கல் என்கிட்ட தான் இருக்கு. நான் சொல்லிட்டேன், கல் நீ ஆஸ்பத்திரி கட்டி முடிக்கிற வரைக்கும் நான் அந்த கல்லை கீழே வைக்க மாட்டேன், கல்லை திருப்பி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு. கல் இங்கே தான் வச்சிருக்கேன். இந்த இந்த இதாம்மா அந்த கல். இதுதான் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் திரு நரேந்திர மோடி அவர்களும் மதுரையில வச்ச எய்ம்ஸ் மருத்துவ கல்லூரியுடைய இதான் இதான் மருத்துவமனை, இதான் மருத்துவமனை. இப்போ என்ன சொல்றாரு திரு எடப்பாடி பழனிசாமி? உதயநிதிக்கு வேற வேலையே இல்லை, எங்க போனாலும் கல்லை தூக்கிட்டு போறாரு, யாரை பார்த்தாலும் கல்லை காட்டுறாரு அப்படின்னு. நானாவது கல்லை தான் காட்டுறேன். திரு எடப்பாடி பழனிசாமி, நீங்க எதை காட்டுறீங்க? எதை காட்டுறீங்க? எதம்மா காட்டுறீங்க? நான் கல்லை காட்டினேன், அவர் பல்ல காட்டுறாரு. அவர் யார்கிட்ட காட்டுறாரு? திரு மோடி அவர்கள்கிட்ட பல்ல காட்டுறாரு. என்கிட்ட கல் இருக்கு, நான் கல்லை காட்டுறேன். அவர்கிட்ட வெறும் பல்லு இருக்கு, அவர் பல்ல காட்டுறாரு. இதற்கெல்லாம் ஒரு முடி.
தெரியுதா? நல்லா காட்டுறாரா? ம். அது மட்டும் இல்லை, அவர் என்ன சொல்றாரு, உதயநிதி பேசுனதே பேசிட்டு இருக்கிறாரு, ஸ்கிரிப்டை மாற்றி பேசணுமா? அதாவது நான் கொள்கையே மாற்றி பேசணுமா? நான் ஏன் கொள்கையை மாற்றி பேசணும்? நான் நான் பேசுறது ஒரே கொள்கை தான், தந்தை பெரியாருடைய கொள்கை தான், பேரறிஞர் அண்ணாவுடைய கொள்கை தான், டாக்டர் கலைஞருடைய கொள்கை தான். எங்களுக்கு சமூக நீதி வேணும், எங்களுக்கு எய்ம்ஸ் மருத்துவமனை வேணும், எங்களுக்கு நீட் தேர்வு வேணாம், இதுதான் எங்களுடைய கொள்கை. இதை நான் மாற்றி பேச மாட்டேன். அதிமுக கார மாதிரி எடப்பாடி பழனிசாமி மாதிரி மாற்றி மாற்றி ஒவ்வொருத்தருக்கும் மாற்றி மாற்றி பேசுவாங்க, ஆளுக்கு தகுந்த மாதிரி மாற்றி பேசுவாங்க. நான் இன்னொரு சிறந்த உதாரணம் சொல்றேன். உங்களுக்கு தெரியும், இப்போ ஐபிஎல் மேட்ச் நடந்துட்டு இருக்கு, பார்த்துட்டு இருப்பீங்கல்ல. அதில் ஆக்சுவலாக எல்லாருமே வந்து இந்தியா டீமுக்கு ஆடுறவங்க தான். ஆனால் இந்த ஐபிஎல் மேட்ச் மட்டும் மாதத்துக்கு வருஷத்துக்கு மூணு மாதம் நடக்கும். இந்த ஐபிஎல் மேட்ச் பார்த்தீங்கன்னா நிறைய அணிகள் இருக்குது. என்னென்ன அணிகள் சொல்லுங்க பார்ப்போம். சென்னை அணி, குஜராத் அணி, டெல்லி அணி, பெங்களூர் அணி, மும்பை அணி, இந்த மாதிரி நிறைய அணிகள் இருக்குல்ல. ஐபிஎல் மேட்சும் அதிமுக ஒன்று தான். அதிமுகவிலையும் பார்த்தீங்கன்னா நிறைய அணி, இபிஎஸ் அணி, இபிஎஸ் அணி, மோடி அணி, சசிகலா அணி, டிடிவி தினகரன் அணி, ஜே தீபா அணி, அப்புறம் ஜே தீபாவோட டிரைவர் அணி. இப்படி இது இது கிரிக்கெட் மேட்ச் ஆடுறதுக்கு முன்னாடி ஏலம் எடுப்பாங்க. பத்து லட்சம், இல்லை நான் பதினஞ்சு லட்சம், இல்லை இருபது லட்சம் அப்படின்னு. அதே மாதிரி தான் ஐபிஎல் மேட்சும் அதிமுகவும் ஒன்று. ஆனால் தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாம் ஒன்றா சேர்ந்துருவாங்க. இதெல்லாம் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. வருகின்ற நான் மீண்டும் மீண்டும் உங்ககிட்ட கேட்பது, குறைஞ்சது ரெண்டு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் நம்முடைய கதிரானந்த் அவர்களை ஜெயிக்க வச்சு எதிர்த்து போட்டியிடுற யாராக இருந்தாலும் சரி, எந்த கொம்பனாக இருந்தாலும் சரி, டெபாசிட் இழக்கிற அளவுக்கு உங்களுடைய தேர்தல் வேலை ஈடுபட வேண்டும். படம் ரிலீஸ் ஆகும்ல, பெரிய பெரிய படங்கள்லாம் ரிலீஸ் ஆகும்ல. அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி ட்ரெய்லர் விடுவாங்க, பார்த்துருக்கீங்களா? ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ண நான் வெறும் ட்ரெய்லர் தான், புரியுதா? நான் வெறும் ட்ரெய்லர் தான். மெயின் பிக்சர் பின்னாடி, எனக்கு பின்னாடி வராரு. மெயின் பிக்சர் ரெண்டாம் தேதி. நான் வந்து உங்களை இப்போ பார்த்தேன். இன்னைக்கு முழுக்க நான் வேலூர்ல நம்முடைய கதிரானந்துக்காக பிரச்சாரத்தில் ஈடுபட போகிறேன். நாளைக்கு அடுத்த தொகுதிக்கு போயிடுவேன், வேற தொகுதிக்கு போயிடுவேன். தலைவர் வருவார், அவரும் பிரச்சாரத்தில் ஈடுபடுவார், சாதனைகளை சொல்லுவார், வாக்குறுதிகளை கொடுப்பாரு, அவரும் அடுத்த தொகுதிக்கு போயிடுவார். ஆனால் இந்த தொகுதியிலே இருந்து, இங்கேயே இருந்து, மக்களோட மக்களாக இருந்து ஒவ்வொரு தெருவாக போய் ஒவ்வொரு வீடாக போய் அந்த பொறுப்பை நீங்கள் எடுத்துக்கணும். நீங்கள் ஒவ்வொருத்தரும் இளைஞரணி தம்பிமார்களையும் நான் கேட்டுக்கொள்கிறேன், நீங்கள் ஒவ்வொருத்தரும் பொறுப்பு எடுத்துக்கணும். தாய்மார்கள் நீங்கள் பொறுப்பு எடுத்துக்கணும். இந்த வீட்டுக்கு நான் பொறுப்பு, இந்த அஞ்சு ஓட்டுக்கு நான் பொறுப்பு, இந்த பத்து ஓட்டுக்கு நான் பொறுப்பு. நான் இவங்ககிட்ட இந்த பிரச்சாரத்தை சொல்லி நான் ஒப்பதாம் தேதி அவங்கள வாக்குச்சாவடிக்கு கூட்டிட்டு வந்து உதயசூரியன் சின்னத்துல கதிரானந்த் அவர்களுக்கு வாக்கு அளிக்கிற வேண்டிய கடமை என்னோட கடமைங்கிற பொறுப்பை நீங்க ஏத்துக்கணும். ஏத்துப்பீங்களா?
வருகின்ற ஜூன் மூணாம் தேதி, ஜூன் நாலாம் தேதி வாக்கு எண்ணிக்கை உங்களுக்கு தெரியும். ஜூன் மூணாம் தேதி யாரோட பிறந்த நாள்? டாக்டர் கலைஞருடைய எத்தனாவது பிறந்த நாள்? நூறு முடிஞ்சு நூத்தி ஓராவது பிறந்த நாள். நாம கலைஞருக்கு இதை விட மிகப்பெரிய ஒரு பரிசை கொடுக்க முடியுமா? சென்ற முறை முப்பத்தொன்பது தொகுதிக்கு முப்பத்தெட்டு தொகுதி ஜெயிச்சோம். இந்த முறை கலைஞருக்கு நாம கொடுக்கக்கூடிய ஒரே பிறந்த நாள் பரிசு, ஆத்மார்த்தமான பரிசு, நாற்பதுக்கு நாற்பது தொகுதியை ஜெயிச்சு கலைஞருடைய காலடியில வச்சாகணும். வெப்பமா? சென்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டுல அடிமைகளை, அடிமை அதிமுகவை விரட்டி அமிச்சோம், வீட்டுக்கு அமிச்சோம். இந்த முறை அடிமைகளுடைய ஓனர்ஸ், அடிமைகளுடைய எஜமானர்களையும் வீட்டுக்கு அமிச்சு இந்தியாவுக்கே ஒரு புதிய விடியல் ஆட்சியை நாம கொண்டு வந்து, நீங்க யாரை நினைக்கிறீங்களோ, தமிழ்நாட்டு மக்கள் யாரை நினைக்கிறாங்களோ, நம்முடைய தலைவர் யாரை கை காட்டுறாரோ அவர் தான் அடுத்த பிரதமர் அப்படிங்கிற அந்த நிலைமையை உருவாக்குறது உங்களுடைய கைகளில் இருக்குன்னு கேட்டுக்கொண்டு உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன், பண்போடு கேட்கிறேன், பாசத்தோடு கேட்கிறேன், உரிமையோடு கேட்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன், இன்னும் பெருமையா சொல்லணும்னா தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன், இன்னும் பெருமையா பூரிப்பா சொல்லணும்னா முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன். ஆதரிப்பீர் உதயசூரியன், உதயசூரியன், உதயசூரியன். உங்களுடைய அன்புக்கும் வரவேற்புக்கும் நன்றி, நன்றி, நன்றி.